Hi friends, welcome to our easy cooking Tamil. நாம் இன்னைக்கு கொள்ளு பருப்பை பயன்படுத்தி கொள்ளு வடை எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இது ஈஸியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும், வெயிட் லாஸ் ஆகும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய ஈஸி குக்கிங் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. கொள்ளு பருப்பில் வடை செய்கிறதுக்கு முதல் நாள் நைட்டு நூறு கிராம் கொள்ளு பருப்பை எடுத்து தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஊற வச்ச பருப்பு எப்படி இருக்கு பாருங்கள். இதை இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்குவோம். கொள்ளு பருப்பை நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துங்க. ரெண்டு மீடியம் சைஸ் பல்லாரி, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு கருவேப்பிலை எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்குவோம். ஒரு டீஸ்பூன் சோம்புத்தூள் சேர்த்துங்க. ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துங்க. வடைக்கு தேவையான அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துங்க. இதோட ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துங்க. உங்களுக்கு எந்த சைஸுக்கு வடை வேணுமோ அந்த சைஸுக்கு மாவை எடுத்து உருண்டையாக உருட்டி வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லா மாவையும் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சுருங்க. அடுத்தது வடை பொரிக்கிறதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதுக்கப்புறம் கடலெண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் காஞ்சோடனே ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து உள்ளங்கையில் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி எண்ணெயில் சேர்த்துருங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த வடையை ஒன்று ஒன்றா சேர்த்துருவோம். பார்த்து ஒன்று ஒன்றா போடுங்க. கையில் எண்ணெய் தெறிக்கும், பார்த்து போடுங்க. நல்லா பாயில் ஆகட்டும். வடை ஒரு பக்கம் வந்துருச்சு, மறுபக்கம் திருப்பி போட்டுக்குங்க. ஒரு பக்கம் வந்துருச்சு, மறுபடியும் திருப்பி போட்டுங்க. இது மாதிரி எல்லா வடையும் திருப்பி போட்டுருங்க. சப்போஸ் உங்களுக்கு வடை ஷேப்பு வரலன்னா கொஞ்சோண்டு பச்சரிசி மாவு சேர்த்து வடை செய்யுங்க, சூப்பராக வரும். அதில் பச்சரிசி மாவு சேர்த்து செஞ்சீங்கன்னா வடை கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், எண்ணெயும் ரொம்ப இழுக்காது. நல்லா வேகட்டும். நல்லா வெந்து ப்ரௌன் கலர் வரட்டும்.
நல்லா வடையை இந்த மாதிரி திருப்பி போட்டுங்க. ஒரு பக்கம் வந்தோன்னா மறுபக்கம் திருப்பி போட்டுக்குங்க. நான் இப்போ வடை குழம்புக்கு தான் இந்த வடை செய்கிறேன். இந்த வடையை அப்படியே ஃபில்டர் பண்ணி எடுக்க வேண்டியதான். அவ்வளோதான், வடை ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம ஃபில்டர் பண்ணிட்டு எடுத்துருவோம். இது ரெண்டு பக்கமும் நல்லா பாயில் ஆகி கிறிஸ்பி ஆகிடுச்சு. இதை நல்லா எண்ணெயை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு எடுத்துருங்க. அடுத்தது அதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் லை சின்ன சின்னதாக தட்டி வடையாக போட்டு எடுத்துருங்க. அவ்வளோதான், கொள்ளு வடை ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம பரிமாற வேண்டியதான். கொள்ளு வடை குழம்பு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நம்முடைய ஈஸி குக்கிங் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. Thank you for வாட்சிங்.